100, 200, 250, 300, 350, 370 ரூபா. என்னக்கா வேணும்?
இதுலயே கொஞ்சம்
140 ரூபா.
இதுலயே கொஞ்சம் படிப்பா இருக்காப்பா.
140 ரூபா கொடுங்க. கடிப்பு இங்க உள்ள வாங்க, எல்லா சைஸும் இருக்கு, இங்க உள்ள வந்துருங்க.
பாரு பாரு.
160 ரூபா போக எவ்வளவு வேணும்?
எனக்கு தெரியாதுல்ல என்னன்னு.
அவங்களுக்கு வந்து 370 ரூபா. பார்த்து பார்த்து வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
ஏன்
உள்ள பூரா நான்
150 ரூபா. மட்டி கயிறு 100. ரேட்டு இது ஏறினது இல்லை, இது பூரா வீச்சு கயிறு. பால் ரோப்பு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரோப்பு, virgin. இதுல என்ன சைஸ்?
தானப்பா 150 ரூபாய்க்கு என்ன?
150 ரூபா. இந்த இருக்குது, உங்க பின்னாடி இருக்கு பாருங்கக்கா, 150 ரூபாக்கா. ஆமாக்கா.
250.
இதுல சைஸை பாத்துக்கோங்க. இந்த இருக்கு 8 8, அக்கா பார்த்து வாங்கிட்டு காட்டுறேன். 8, 10, 12, 14. எந்த சைஸ் வேணும்?
இதுல வாங்குமாப்பா?
எவ்வளோண்ணே போட?
எவ்வளோ?
5 வாங்கலாமா? 4
5 வாங்கிட்டு சரி, 5 மாட்டுக்கு
4 கிலோ வாங்கிக்கோங்க.
10 ரூபா 10 ரூபா. நெட்ல கட்டி விடவா? பிடியேறு போடவா?
இல்லை என்ன புதிய இருக்கு?
பிடியேறு போட எத்தனை கிலோ போடாக்கா?
4 கிலோ.
4 கிலோ கூட போடுங்க.
மாட்டி காணுங்க.
எவ்வளோ வருது கிலோ?
250 ரூபா, 1000 ரூபா ஆச்சு. ஆனா 4 மாட்டுக்கு போட முடியாது, 8 மாட்டுக்கு போடலாம்.
அப்படிலாம் வேணாம், 2 கிலோ போடுங்க போதுங்க. ஏன்னா ரெண்டு கண்டுக்குட்டி தான் பூரா, ரொம்ப பெரிய குட்டி போடாது.
ஒரு கிலோ வாங்கினா 1 கிலோ வாங்கினாலே இங்க இருந்து அந்த பச்சை இருக்கு பாருங்க, அவ்வளவு தூரம் வரும்.
அப்போ
பால் ரோப்பு, சாதா ரோப்பு தான் நீளம் வராது.
சரி, அப்போ 2 கிலோ போடுங்க.
1 கிலோ போட்டு காட்டுறேன், நீங்க நீளத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 120 பாருங்க.
அதெல்லாம் என்ன வேணுமா?
இது வந்து ஃபாரின் ரோப்லேயே கொஞ்சம் மட்டமானதுமா.
இது என்ன?
இதே ஒரு பிடியர் போடுவீங்க கரெக்டா? அரை கிலோ இது.
ஆமாம், அவ்வளோதான்.
எத்தனை கிலோ சொல்லியிருக்கேன்?
2 கிலோ சொல்லியிருக்கேன், போதும்.
2 கிலோ. 2 கிலோ.
3 கிலோ.
3 கிலோ போட சொல்லவா? சரி, 3 கிலோ போடுங்க.
அப்புறம் இது எவ்வளோ வருது?
3 கிலோ 750 ரூபா.
750.
750.
கூட வருமா? மூக்கணம் கூட
சொல்லுங்க, என்ன செய்ய டக்குன்னு சொல்லுங்க.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ சரியா அதான் கூட போடுப்பா.
3 கிலோல 6 7 பேர் நடக்கலாம்.
ஆருக்கே சாப்பிட்டு.
ரைட்.
ஆ சாப்பிட்டேன்.
ஆ நீங்க
நீ போயிட்டு ஓடியா, நான் போறேன்.
கூட இருக்கு, பாத்துக்கோங்க.
மூக்கணாங்கயிறு 3 தானே?
என்ன பொண்ணு
ஆ ஒரு 3. ஆ 3 தானே?
மூணு சிவப்பு கவுருமே வாங்கு.
ஆ சிவப்பு மூணு வாங்கிக்கோங்க.
ஒன்று கொஞ்சம் தடிப்பா இருக்கிறது.
டீப்பு போட்டதா போடாததா?
டீ போட்டதான்.
டீ போட்டது இங்க வாங்க, கூட்டம் இல்லை, இங்க வாங்க. என்ன சைஸ் வேணும் பாருங்க.
சாப்பிடல.
அதுல ஒண்ணு எடு.
ஆமா, ஏன் ரெண்டு நேரம் தூக்கம் வந்தா நான் விழுந்துருவேன் நக்கில.
வருமா? மொக்க போகுமா?
ஓடினா சாப்பாடு போயிட்டா எனக்கு தூக்கம் வருதான்.
வரட்டும், பாருக்கு வரட்டும், நான் போறேன்.
எப்போ வர்றது?
அவனுக்கு இந்த சின்னதா ஒண்ணு எடு.
இப்போ
சிறுசுலயே
நீ இப்போ செல்போனை ஏமாத்திக்கிட்டே இரு. என்னது கையை வாயை வாயை பார்த்தவா? அங்கேருந்து போட்டோ எடுக்கிற போடாத்தையும்.
ஏங்க நீங்க போங்க பேசாம.
ஆ அங்கே வாரு, செல்போனை வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு.
எடுக்கட்டேன் எடுக்கட்டேன்.
அம்மா தான் எடுக்க சொல்லுது.
அன்னைக்கு கருப்பு கயிறு, கழுத்து கயிறு.
கருப்பு கழுத்துக்கு இது கண்டுக்கா மாட்டுக்கா?
ஆ ஒன்று வந்து ரெண்டு மாடு
உண்டாக்கா போச்சு.
மூணு மாடு கரும்பு
கரும்புக்கா கரும்பு டோயின் ஒரு சிப்பம் தூக்கிட்டு வாங்க. ஏங்க
மூணு மூணு
ஆ அந்த தூக்கிட்டு வர்றேன்.
ஒரு சிப்பம் கரும்பு டோயின்
ரெண்டு
ரெண்டு ரெண்டு சின்னதா? அவன் எங்கடா வெளியே நிக்கிறானா?
அண்ணே
அவன் வெளியே நிக்கிறான்.
அண்ணே பெருசு சிவப்பு ஒன்று.
ஒட்டுக்கிட்ட ஆள் நிக்கட்டும்பா. ஒட்டுக்கிட்டு நிக்கிறேன். இங்கிட்டு இருக்க கயிறையும் பார்த்துக்க சொல்ல
ரெண்டு பேரும் நல்லா ரெண்டு பேரும் அங்கிட்ட இங்கிட்டு பாத்துக்கிற மாதிரி. அப்புறம் 3 இது சிறுசுலே கருப்பு
அது ரெண்டையும் வாங்குப்பா.
கருப்புலேயே மூணு
கருப்புலேயே
சின்ன கண்டுக்கு
கண்டு.
விலகு. ஏய் விலகம்மா, விலகலைன்னா காலில் விழுந்துரும். உனக்கு என்னை ஒன்றும் சொல்லக்கூடாது.
வளையவா என்னோட தெரியாது இருந்தா.
மாமா அதையும் போட்டாருங்க கூடாது. இந்த காலில் தான் விழுக போகுது. கரும்பு டொயின்னு.
அதை தூக்கிட்டாங்க.
20 கிலோ பத்தல. அன்னைக்கு 200 கிலோ எடுத்துருக்கோம்.
யாருக்கு?
வெளியே வெளியே விட்டுவாங்க, வெளியே போயிருங்க. யாருக்கு கட்டி பிடிச்சி தூக்கணும், அப்பதான் தூக்க முடியும்.
எவ்வளோ ஆச்சுக்கா? எவ்வளோ போட்டிருக்கீங்க?
200 கிலோ எடுக்கும்போது, 200 கிலோ எடுக்கும்போது என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான்.
ஒரு ரூபா கம்மி பண்ணி வெள்ளம் என்ன இருக்கு, அவ்வளோதான். அன்னைக்கு ஒரு 200, அன்னைக்கு ஒரு ரூபா கம்மி பண்ணீங்க, வேற ஒன்றும் இல்லை.
அது லாரி வாடகைக்காக கம்மி பண்ணிருக்கேன்.
எவ்வளோமா?
20 தானே?
முப்பது இந்த இடைய
20 தானே?
ஆமா, குறையாது தலைவரே, குறையாது.
அது சரியா இருக்குமா?
ஆ சரியா வருமா?
எடுப்பா, நட்டு மாதிரியா இருக்கா? அதுல பாருங்க, எடு.
நல்லா தானே திரும்பி பாருங்க, நல்லா திரும்பி பாருங்க.
எத்தனை நாலு தானே?
நல்லா
அண்ணே, நாலு தும்பு வேணும்.
ரொம்ப மட்டுமா?
பால் மாடா மஞ்சட்டு மாடா?
இல்ல, பால் மாடுது.
இந்தா இருக்கு.
பால் மாடா.
இந்த இந்த கேப்புக்கு முன்னாடி.
இது ஒரு இருக்கமா இன்னொரு கட்டு கட்டி விட்டுருங்க. எத்தனை வேணும்?
நாலு வேணும்.
40 போடுங்க. வேற 60 ரூபா மட்டும் கொடுங்க.
நான் முன்னாடி குங்குமம் போட்டு இன்னும் எடுக்கல.
எவ்வளோ போடுறீங்க? எடுங்க எடுங்க.
ஏழு
எது கட்டாயிடுச்சு எடுங்க.
எது எது மாதிரி வேணும்?
இல்லை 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 இல்லை,
எடுத்துட்டியாப்பா? இந்த எடுப்பேன் எடுப்பேன்.
வேற தானே ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. வேற சரக்கு இருக்கா?
இந்த இருக்கு.
இருக்கா? என்ன
இது இல்லை, இது இல்லை, அந்த மாடல் அந்த சுத்து எடுங்க, அந்த சுத்து எடுங்க.
30 ரூபா அதுல
அப்புறம் எடுங்க, எடுங்க.
30 ரூபா அதுலேயே 4 கொடுங்க.
பெருசு தான் வந்துட்டு இருக்கு.
30 ரூபா அதுல என்ன
அதோட தொங்க விட்டுருங்க. வித்துருச்சுமா, ஒரு தொங்க விடு. வேற பெரிய சைஸ் எதுவும் இருக்கா உள்ள? அது லாரியில கிடக்கு, வந்துகிட்டு இருக்கு. தோல் கடை இருக்கா? இருங்க, தொங்க விடு. அது வேற கணக்கு பண்ணிக்கோங்க. மணி தொங்கு
முடியாது.
60, 40, 100 ரூபா.
அது என்ன இந்த மாதிரி
என்ன மாதிரி வேணும்?
வேணுமே, என்ன வேணுமே?
தச்சகேது
இந்த இங்கிட்டு உள்ள வாங்க.
மேல தொங்குது பாருங்க. வரிசையா தச்சு டீப்பு போட்டது, இந்த குஞ்சம் வச்சது, குஞ்சம் வைக்காதது எல்லாமே இருக்கு. தோல் போட்டு தச்சது வேணுமா? கபோர்ட்ல இருக்கு. ஜோடி 900 ரூபா. ஜோடி 1000 ரூபா.
இந்த இது வாங்குவோமா? அது கவுத்த போட்டுக்கிட்டு முடிஞ்சிட்டு இருக்கலாமா?
அது அம்மா பின்னிக்கிட்டு இருக்காங்கடா. அது
இந்த
அது வாங்க
வாங்குவோமா? எங்க போய் வாங்குவோம்?
நரம்புல இருக்கு. திருவாணியில
இந்த மாதிரி சுத்தப்படுறீங்களா?
4 வேணுமே.
அம்மா நாலே நாலு திருவாணி. அது அங்கேயே எடுத்துக்கோங்க. மார்க்கெட்ல அங்கேயே எது எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கா?
இந்த துப்பு வேணாமாடா?
1255 ரூபா ஜோடிக்கு எடுத்து
அது
போட்டாதான் கயிறு குறையாம என்ன சொல்லுங்க.
ஏய் மயிலு.
நாலு வாங்க.
ஒண்ணு தூக்கிட்டு வாப்பா.
அந்த நூல்
எத்தனை மாத்திரை?
வாங்கிட்டானடா. இதில் எப்படி அந்த வளையத்தை கொடுத்துடலாமா?
வளையம் உங்க சீக்கிரம் இந்த சைடு மாத்திக்கலாம்.
பாருங்கண்ணே. வேற அவர் இருந்தா பாருங்கண்ணே.
எவ்வளவு பார்த்து போடுங்க. விலை என்ன?
300 ரூபா கூடத்தான் இருக்கு.
300 கூடத்தே இருக்கு.
300 300 இருக்கு.
தூக்கூடாது.
1375.
அந்த கவரில் அதே ரேட்டு தானப்பா, குறைக்கிறது இல்லையா?
கூட்டி குறைக்க மாட்டான். கரெக்டா இருக்க ரேட்டு. கிழமைக்கு விற்கிறான் எல்லாமே நல்ல நாள் கிழமை விற்க வித்துக்கிட்டு இருக்கான்.
ஜீப்பா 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 இருக்கு.
சிட்டியில வேண்டாம். வச்சு உட
வாயை வச்சு
தோல் உடச்சு இல்ல,
10 கிலோ முதலாளி.
உடச்சு உள்ள இருக்குடா. ஆம்பளை தூக்கிட்டு வா.
முதலாளி உடச்சுக்கு 10 கிலோ வை. 10 கிலோ ஐயே.
ஆ
10 கிலோ ஐயே.
சரி, போதும் போதும், அவ்வளோ.
ஏன் கொண்டு வர?
வேற வேற உடச்ச கிடக்கு.
ரெட்டில் எடுக்கவா இல்ல?
முழுசா கொடுத்துடலாம்ல.
வாங்கிக்கிறேன், கூட்டு வரல, காசு இருக்காம.
ஹலோ நண்பர்களே, நம்ம இப்ராஹிம் டிரேடர்ஸ்ல பொங்கல் அதுக்கான லைவ் தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.
10 கிலோ ஐயே.
இதுல ஓகேவா?
10 கிலோ ஐயா.
உடச்சதை எடுத்துட்டு வா.
காசு இருக்காம.
அண்ணே 2 ரோல் எடுத்தா போதுமா?
உடச்சது உடச்ச ஒண்ணு இருக்கும் பாருங்க, சாக்கு.
சாக்கு இருக்கு. ஓ எத்தனை ரோல்?
அதே வளைஞ்சு எடுத்துட்டு வா, வெளியே கூட வச்சுக்குவோம்.
அக்கா, இந்த ஒரு சரக்கு தம்பி தம்பி இந்தா ஒரு சங்குப்பா.
1375 ரூபா. 1375 ரூபாயா? 405 ரூபா, 400 ரூபா.
ஆனா துண்டு எடுக்க அப்புறம் என்னன்ற டீ வாங்க வந்துட்ட.
400 ரூபா. 10.5 கிலோ இருக்கு.
350 ரூபா போட்டுக்கோங்க, 50 ரூபா தாங்க.
அடிச்சு விடு. எவ்வளோப்பா அவருக்கு? 630.
முதலாளி என்ன முதலாளி,
சாக்கா எடுக்கணும்னு சொன்னா இல்லையா?
என்ன முதலாளி, நான் வாங்கிக்கிறேன்.
சாக்கா எடுக்கணும்னு சொன்னா இல்லையா?
இப்ப
ஒரு சாக்கு வச்சிருக்கோம்
சும்மா முதலாளி, நான் எங்கேயாவது
சாக்கா எடுக்கணும்னு சொன்னா இல்லையா?
தம்பி, சின்ன சாக்கு.
ஒண்ணு வாங்கணும்னு சொல்லுங்க. காசு இல்லாம தான் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். காசு கரும்புக்காரங்க கொடுக்கணும், இல்லைன்னா நான் அப்படி உங்ககிட்ட வாங்குவேனா?
605 ரூபா. 605 ரூபா.
இந்தா கொண்டாங்க,
600 ரூபா வாங்கிக்க.
கொண்டு வரேன். இப்போ தூக்கு, இப்போ வர்றேன், காசோட வர்றேன்.
சரி சாக்கா.
பொங்கல் ஆஃபர்லாம்
காசை வாங்கணும்னு ஓடியாரு.
சரி வாங்க வாங்க.
கரும்புக்காரன் சாப்பிட போயிட்டாரு. நான் இருக்கும்னு நினைச்சு ஓடியாங்க.
இதா
வீட்டில் வச்சு கட்டுறவன்ல இருந்து கரும்பு புடுங்கி ஏற்றுற வரைக்கும் வரேன்.
இந்தா இதுல ஓடுப்பா.
150 ரூபா அது தனியா
ஏய் இங்க மேல வாங்க. எவ்வளோம்மா துண்டு? 70 ரூபாயா?
70 ரூபா. இதுக்கு ஒரு கம்பி பார்த்து எடுக்காடா. அந்த கம்பி போற ஒரு தம்பி. என்ன வேணும்ப்பா?
சலங்கை இருக்கானே, கால் சலங்கை.
இருக்கு இந்த வெங்கலத்துல
இந்த இருக்கு. இந்த அங்க மஞ்சள் பையா தொங்குதுல, அதை தூக்கி இதில் தூக்கி மாட்டி விடு.
இந்த முன்னாடிப்பா.
அந்த மஞ்சள் பைய.
ஏ கால் சலங்கை எடுத்து காமிப்பா.
400, 300.
இப்போ இது வேணுமாண்ணே?
மஞ்சள் பையில இருக்கிறத கொண்டா.
300 ரூபாய் காமி. இருந்தா கருப்பு 300.
என்னடா மறந்துட்டு எது இதை கொண்டாடா, இதான்டா வேணும், இதான்டா வெயிட்டு தாங்க.
வெண்கலம் பூராமே வெண்கலம், தகரம் இல்ல.
தண்ணி இருந்தா அப்பப்போ எடுத்து குடிச்சுக்கோங்க. ஆள் எடுக்காம கூட்டம் இல்லை, உட்காந்துக்கோங்க.
தண்ணி அந்த கேனே காணோம். நீங்க குடிக்க போனாலும் போச்சு
மேல டைனிங் டேபிள் இருக்கு. கலர் can இருந்துச்சுல டைனிங் டேபிள் மேலையா?
இதை கூட பிடிச்சி பாருங்க.
கிச்சன்ல சிலிண்டர் கிட்ட இருக்கும்.
ஆ.
ஐயா ஃபோன் இருக்கு.
அது பாட்டு போகுது போ. சொல்லி கொடுங்க, அதை வாங்கிக்கிறேன்.
என்ன எது வேணும்?
அது ரெண்டு வாங்கிக்கிறேன்.
வேணுங்கிறத எடுத்துட்டு வாங்க. எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ பண்ணி தாரேன்.
எவ்வளோ சொன்னேன்? 350 ரூபா கொண்டு முடியுங்களா? முந்திரி மணியை கணக்கு பண்ணி ஒரு பீஸ் 20 ரூபாய்க்கு மேலே விட்டு வச்சிருக்காங்க.
20 ரூபா மீதி பீஸ் மணி வாங்கலையே. வாங்கினது 6.
20 எவ்வளோ சேர்த்து 20 ரூபாய்க்கு இல்லை. 100 மணி இருந்தால் 220 ரூபா ஒரு பீஸ் கூட சொல்ல முடியாது. இப்போ சொல்கிறேன், ஒரு சின்ன ஒரு பீஸ் இல்லை 800 ரூபா. அப்படி பார்த்தா
7 7 16 300 ரூபா 280 ரூபா இருக்கும்.
ரவுண்டா 250 ரூபா.
4 மணி இருக்குமா? சிவப்பு ரோடு வந்து நான் பேசிட்டு
வேற கயிறுல வாங்கலையா? பொண்ணு கயிறு, தைச்ச கயிறு எல்லாமே இருக்கு.
இப்போ இதுக்கு வளைய வேணுமா?
500 ரூபா தான். 500 ரூபா, 300 ரூபா.
இப்பதானடா எடுத்து கொடுத்தேன், இந்த தொங்குது. அதானடா எடுத்து அந்த தான் தொங்குது. என்ன கூட்டத்தை பார்த்தானே மண்டை மழுங்கி போச்சு. ஷார்ப்பா இருந்த எடுத்து சொன்னா அங்க போயிட்டு இதை எடுக்க சொன்னீங்களா, அதை எடுக்க சொன்னீங்களா கிளம்பிட்டியா?
நான் வேற எதுக்கோன்னு நினைச்சேன். ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சா?
அவன் அவன் நீ சாப்பிட்டா இருந்த. ஏய், அங்க நிக்குதா? அங்க நிக்குதாடா கூட்டம்?
ஏ சும்மா இருமா, அங்க நிக்குதாங்க.
அங்க நிக்குதா அந்த கடையில கூட்டம்?
பொங்கல் வியாபாரம் எந்த அளவு போயிட்டு இருக்கு
லஞ்சு லஞ்சு.
சார்?
என்னம்மா நீங்க கூட்டம் வரும்போதெல்லாம் வீடு எடுக்காம கூட்டம்லாம் போனதுக்கு அப்புறம் எடுங்க.
லைவ் அது.
ஏய் கேக்க அங்க அடுக்குனதை கொட்டாதீங்க, உள்ள இருந்து எடுத்துட்டு வந்து கொட்டுங்க. அப்புறம் உள்ள அப்புறம் அதை கொண்டு வந்து உள்ள அடுக்கிட்டு இருப்பீங்க. இதான் எடுத்துட்டு வரேன்டா.
வெளில இருந்து கடையை காட்ட நல்லா இருக்கும்ல.
காட்டுங்க,
வெளியே வெளியே போயிட்டு உள்ள காட்டணுங்க. இந்த மாதிரி நிறைய பொருள் அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாத்தையும்.
போயிட்டு வாங்க கொண்டாங்க.
இந்த பையன் நீங்க கூட கொஞ்சம் லைவ்.
லைவா? லைவ் எத்தனை பேர் பார்த்துக்கு இருக்காங்க? லைவ் ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்த்துருக்காங்க.
எவ்வளோ? ஒன்று விடுங்க. போடவா? 20 ரூபாய்க்கு கொடுப்போமா? 20 ரூபாய்க்குனா எக்ஸ்ட்ரா ரெண்டு இது போடுவீங்களா? போடுவோம். அப்புறம் அக்கா 20 ரூபாய்க்கு போன்.
கரும்பு கடை என்ன?
காய்ச்சலங்க.
இருக்கா இருக்கா?
நிறைய அடி, இது ஒரு வீடியோ எடுத்து கூட போடலாம்டி. இது ஒரு வீடியோ எடுத்து கூட போடலாம்டி. சூப்பரா ஒரு பொங்கலுக்காக நம்ம கடை ரெடியா இருக்கு. பாத்துக்கோங்க, இதுதான் நம்ம கடை. ஃபுல்லா மாட்டு பொங்கலுக்காக வேண்டியே நம்ம கயிறு எல்லா சரக்கும் நம்ம கடையில ஃபுல் ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கோம். பிடி கயிறு, மூக்குனாங்கயிறு, கழுத்து கயிறு, மேய்ச்ச கயிறு, அதுலயே வச்ச வளையம் வச்சது, இந்த மாதிரி குஞ்சம் வச்சது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு இந்த வீடியோவே போடலாமே ஒரு இது.
அந்த பச்சை பச்சை இருக்குல்ல, புழு இதே என்னைய பாரு, முறுக்கு கயிறு பச்சை, அதை அப்படி தள்ளிட்டு மணியை அலசாதியா விடு, மணியே தெரியல.
ஆ.
இன்னும் தள்ளு. அது எது 9 7.
நானே கம்பி
இங்கிட்டு இருக்கிறது எப்படி இருக்கு? அங்கிட்டு இருக்க மணி அதை எடுத்துக்கிட்டு விடு, வாசல்ல விடு அந்த மணி.
கீழே கவர் காலையில கொட்டின கீழே இருக்கு, வாசல்ல இருக்கு. நீ 250 ரூபா சொல்லு, 50 ரூபா குறைச்சிடலாம் கொடு. ஓட விடாம.
250 ரூபா, 250 ரூபா, 200 ரூபாய்க்கு.
நீ கேட்கலாம்.
50 ரூபா கம்மி பார்த்து கடையே.
நீ எடுங்க எடுங்க, உள்ள கம்மி பண்ணி கொடுப்பானே. போனேன், உள்ள போனேன்.
அப்படி
வாழாடி தள்ளி விட்டுருல. ஆமா,
வானே.
நான் உள்ள ஒரு கட்டி வச்சிருக்கேன், கட்டி. அதே நான்
மாத்திரை கடை வாசல் போசல அவனை அங்க இருக்கிற என்ன இந்த கடையும் சண்டையை பார்க்கலாம்.
டேய், நான் குத்துறேன்டா.